My God is a rich God. ஆமென். இன்னைக்கு காலையில முதல்ல இந்த வெளிப்பாடு உங்களுக்குள்ள வந்துருச்சுன்னா நிறைய விஷயங்கள் மாற ஆரம்பிக்கும். ஆமென். Who is your God? My God is rich.
வந்துட்டு எப்படிப்பட்டவர்? ஐஸ்வர்ய சம்பன்னர். அவரை தொழுதுகிற எல்லாருக்கும் வந்து அவர் ஐஸ்வர்ய சம்பன்னராக இருக்கிறான்றதை வந்து அந்த காரியத்தை வந்து ஆண்டவர் வந்து இன்னைக்கு அருமையாக பாஸ்டர் Balasekar மூலமாக வெளிப்படுத்தினார்.
நான் சொல்றேன், இனிமே தேவனால் ஆசீர்வதிக்கப்பட்டவன் செல்வந்தனாக நீங்கள் பார்ப்பீர்கள். கர்த்தருடைய ஆசீர்வாதத்தை பெற்ற பிள்ளைகள் கைகளில் அதிகாரங்கள் இருப்பதை நீங்கள் பார்ப்பீர்கள். கர்த்தரை அறிந்திருக்கிற பிள்ளைகள் வாழ்க்கையில உயர்ந்த ஸ்தானத்துல மேலான இடத்துல வந்து அமருகிறதை நீங்கள் பார்ப்பீர்கள். உன் கை வெறுமையா இருக்காது, உன் களஞ்சியங்கள் வெறுமையா இருக்காது. ஆமென். அந்த மண்டலத்தை நான் திறக்கிறேன். Father, in the name of Jesus.
First time நாங்கள் இதை அட்டன் பண்ணியிருக்கிறேன். எனக்கு நிச்சயமாக தெரியுது, இதுக்கப்புறமா ஒரு பெரிய பிளெஸ்ஸிங்குள்ளே நான் போவேன்னு எனக்கு நிச்சயமாக ஒரு நம்பிக்கை இருக்குது. ஏன்னா தேவனுடைய வார்த்தையும் நம்மளை எப்படி வேர்ல்ட்லி பிளெஸ்ஸிங்காக மாற்றுது, அவருடைய வார்த்தை நம்மளை எப்படி மாற்றுதுன்றதுக்கு இது ஒரு பெரிய ஆதாரமாக இருந்தது.
அவர் தான் இதை அனுப்புனார்ன்றதை உங்க வாழ்க்கையில உறுதிப்படுத்தி காட்டுவார். எவ்வளவு நாள் பினான்சியல் பிரஷர்ல சிக்கல்ல இருந்தீங்கன்னு எனக்கு தெரியாது. இன்னைக்கு அது கடைசி நாளா இருக்கும் உங்க வாழ்க்கையில. Today is the last day. இன்னைக்கு உங்க வாழ்க்கையின் வறுமையின் கடைசி நாள். கர்த்தரின் ஆசீர்வாதம் வந்தாலே மாறாத மனமும் மாறும். இஸ்ரவேலின் தேவனாகிய கர்த்தருடைய செட்டையின் நிழலில் வந்த உனக்கு அவராலே நிறைவான பலன் உண்டாவதாக.